என்ன பேசுறாங்கன்னு பார்க்கலாம் எம்பிகள் என்ன கேள்வி எல்லாம் கேட்டாங்கன்னு பார்க்கலாங்க ஐயா ஒரு எம்பி கேள்வி கேட்கிறாரு அஸ்ஸாம்ல கொலங்கன் பார் கிப்பன் வைல்ட் லைஃப் சேங்குரியில் ஆயில் ட்ரில்லிங் பண்றீங்களா இல்லையா விளங்குச்சு தமிழச்சி அக்கா இந்த தொகுதி எம்பி அவங்க கேட்கறாங்க மினிஸ்ட்ரி ஆஃப் கார்ப்பரேட் அஃபேர்ஸ் வெப்சைட்ல ஒரு குளறுபடி இருக்கு எப்ப சரி செய்வீங்க எங்க உங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனையா இருந்தா போஸ்ட் கார்டில் எழுதி போடுங்க இமெயில் அனுப்புங்க கார்ப்பரேட் அஃபேர்ஸ் உங்களுக்கு பதில் போடு இது பாராளுமன்றத்தில் தொகுதி மக்கள் சார்பாக கேட்கக்கூடிய பிரச்சனையா இன்னொருத்தர் இருக்கார் பயங்கரமானால் மத்திய சென்னை எம்பி அவர் கேள்வி பாருங்க இந்த பட்ஜெட்டில் யூரோப்பியன் யூனியன் கொண்டு வந்த கார்பன் பார்டர் அட்ஜஸ்ட்மெண்ட் மெக்கானிசத்தை இந்தியா எதிர்ப்பதன் எதிரொலி என்ன காஸ்மிக் எனர்ஜி கப்பிள்டு வித் அட்டாமிக் எனர்ஜி இன் தி எவல்யூஷன் ஆஃப் மேன் கைண்ட் வித் ப்ரோக்ராம் ஆஃப் ஜாவா அண்ணன் விவேக் அவர்கள் ஒரு கடைக்கு போறார் புக் வாங்க போறார் அங்கே ஒரு சகோதரி இருக்கிறாங்க இந்த சகோதரி எப்படியாச்சும் இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு கடைக்காரன்ட்ட போய் கேட்குறார் காஸ்மிக் எனர்ஜி கப்புள் வித் அட்டாமிக் எனர்ஜி இன் த எவல்யூஷன் ஆஃப் மேன் கைண்ட் பை தி ப்ரோக்ராம் ஆஃப் ஜாமா அப்படின்னு சொல்லுங்க தயாநிதி மாறன் அவருடைய பாராளுமன்ற கேள்வி இதை விட மோசமாக இருக்கு தொகுதி பிரச்சனையை கேளுங்கன்னா ஒரு ஒரு எம்பியும் போட்டி போட்டு பாராளுமன்றத்தில் கேள்வி கேட்டு இதை தாண்டி இன்னொன்று கேட்டிருக்காரு தயாநிதி மாறன் எப்படியா நீ நான் நான் வந்திருக்கிற எப்படி நீ சமஸ்கிருதத்தில் மொழிபெயர்ப்பு செய்யலாம் பாராளுமன்றத்தில் நான் விடவே மாட்டேன் நீ எப்படி சமஸ்கிருதத்தில் மொழிபெயர்ப்பு பண்ணலான்னு அதற்கு பாராளுமன்றத்தினுடைய ஸ்பீக்கர் ஐயா சொல்கிறாங்க ஐயா இங்கே பாருங்க பத்து மொழியில் மொழிபெயர்ப்பு இருக்குது நம்முடைய தாய்மொழி தமிழ் உட்பட இன்னைக்கு புதுசா அஞ்சு மொழியை அறிமுகப்படுத்துறோம் அதுலும் மொழிபெயர்ப்பு வரப்போகுது பாராளுமன்றத்தில் நேற்றிலிருந்து பதினைந்து மொழியில மொழிபெயர்ப்பு புதிதாக அறிமுகப்படுத்திய மொழி என்னன்னா போடோ டோக்ரி மணிப்பூரி உருது சமஸ்கிருதம் இந்த அஞ்சு மொழி புதுசா பத்தோட உன்னை வரைஞ்சி சொல்றாரு எப்படி நீ சமஸ்கிருதத்தில் மொழிபெயர்க்கலாம் ஏன்னா நீ கும்முடி பூண்டிய தானாவே வடக்குத்துக்கு தெரியாது அங்கே போய் உட்கார்ந்துருக்குற அங்கே பாராளுமன்றத்தில் ஐநூற்றி நாற்பத்தி மூன்று எம்பியில் முப்பத்தொம்போது பேர்த்து கழிச்சா யாருக்கும் தமிழ் தெரியாது அவன் கேட்குறான் அதை உட்காந்து இன்னைக்கு உனக்கு சமஸ்கிருதம் தெரியலன்னா கம்புன்னு உட்கார வேண்டியது தானே தெரிஞ்சவன் அதை கேட்கப் போகிறான் டோக்ரி தெரியாதா தெரிஞ்சவன் கேட்க போகிறான் எதற்காக கம்பு சுற்றணும் இன்னைக்கு அண்ணன் தயாநிதி மாறன் அவர்களை உங்களுக்கு நான் ஒன்று சொல்கிறேன் தமிழ் தமிழ்மொழின்னு ஆட்டம் போடுறீங்களே இந்த ஆண்டு ஏசர் சர்வே ஒரு ஒரு ஆண்டும் கூட ஏசர் என்கின்ற நிறுவனம் மக்களுடைய குறிப்பாக மாணவர்களுடைய திறன் எந்த அளவுக்கு இருக்கு செக் பண்றாங்க இந்த ஆண்டு ரிப்போர்ட் மூன்றாம் வகுப்பு படிக்கக்கூடிய அரசு பள்ளி மாணவர்கள் ஏழு சதவீத மாணவர்களுக்கு இரண்டாம் வகுப்பில் இருக்கக்கூடிய தமிழ் எழுத்துக்களை படிக்கக்கூடிய திறன் இல்லை மூன்றாம் வகுப்பு படிக்கக்கூடிய தமிழ் மாணவ செல்வங்களுக்கு இரண்டாம் வகுப்பு தமிழ் மொழி திறன் எண்பத்தி ஏழு சதவீதம் இல்லை ஐந்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு இரண்டாம் வகுப்பு தமிழ் அறுபத்தி மூன்று சதவீத மக்களுக்கு படிக்க தெரியவில்லை எட்டாம் வகுப்புல படிக்கக்கூடிய அரசு பள்ளி மாணவ செல்வங்களுக்கு முப்பத்தி எட்டு சதவீத மக்களுக்கு இரண்டாம் வகுப்பு தமிழ் படிக்க தரலை இங்க வந்து தமிழ் படிக்கிற வேலையை செய்ய அங்க போய் சமஸ்கிருதம் பேசுறியு தடுக்கிறேன் நம்ம ஊர்ல நம்முடைய மாணவ செல்வங்கள் தாய்மொழியிலே பின்தங்க ஆரம்பித்திருக்கின்றார்கள் இந்த வருஷம் ரிப்போர்ட் எந்த ரிப்போர்ட் ஒரே ரிப்போர்ட் ரிப்போர்ட் தாய்மொழி திறனை ஊக்குவிப்பதற்கு முயற்சி எடுங்க வெட்கமா இல்லையா உங்களுக்கு ஆட்சியில் இருக்கிறீங்க தமிழ் மொழியை சொல்லி அரசியல் பண்ற வெட்கப்பட வேண்டும் இந்தியாவில் மொத்தமாக பதினெட்டு சமஸ்கிருத பல்கலைக்கழகம் இருக்கு நாம கட்டலீங்க கட்டிட்டாங்க வேண்டும் என்று இருக்கிறது தமிழ் பல்கலைக்கழகம் ஒன்றே ஒன்று இருக்கு யாராவது உங்களைய தமிழ் பல்கலைக்கழகம் பத்து கட்ட வேண்டாம் என்று சொன்னோமா அதுவும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஐயா கட்டின தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகம் ஒன்னே ஒன்று கர்நாடகாவில் போய் தமிழ் பல்கலைக்கழகம் கட்ட வேண்டாம் என்று யாராவது சொன்னாங்களா அல்லது பீகார் ஒரிசால போய் ஒரு தமிழ் பல்கலைக்கழகத்தை ஆரம்பிப்போம் அங்க தமிழ் சொல்லி கொடுப்போம் நிதி கொடுங்க மத்திய அரசு கிட்ட மத்திய அரசு எவ்வளவு நிதி கொடுக்கணும் அதை நாங்க வாங்கிட்டு வர்றோம் இந்தியாவில் எல்லா இடத்திலும் தமிழ் மொழியை கொண்டு செல்ல வேண்டும் என்றால் எல்லா இடத்துலையும் ஆரம்பிக்கலாம் அதற்கு உங்களுக்கு வக்கில் துப்பு இல்லை பாராளுமன்றத்தில் காஸ்மிக் எனர்ஜி கப்பிள்டு வித் அட்டாமிக் எனர்ஜி மாதிரி கேள்வியை கேட்டுட்டு சமஸ்கிருதத்தை எதுக்கியா சொல்லி கொடுத்தேன் இதெல்லாம் நடந்துட்டு இருக்க இன்னொருத்தர் அறிக்கை கொடுக்கிறாரு சில்ட்ரன்ஸ் விங் அப்படின்னு ஆல்ரெடியே இவ்வளவு பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு இது போன்ற முக்கிய நிகழ்வுகள் அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் டி டுவெண்டி டிஜிட்டல் பக்கத்தை பின்பற்றிக்